வானிலை உறவுகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மதிய வணக்கங்கள். மதிய வானிலை அறிக்கையை தெரிந்து கொள்வதற்கு முன்பு நம்முடைய தமிழக வானிலை அறிக்கை அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிக்கைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக தமிழகத்தில் நாளைக்குலேருந்து ஆட்டம் ஆரம்பம்ப்பா. இன்றைக்கே சில இடங்களில் மழை இருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சரிவர மேக உற்பத்தியே இல்லை, குளிர்ச்சியான சூழல் இருந்தது தமிழகம் முழுவதும். பட் இன்னைக்கு அப்படி இல்லை. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே மோஸ்ட்லி நல்ல ஒரு வெப்பம். வெப்பம்னா எப்படின்னா மழையை உற்பத்தி பண்ணக்கூடிய மேகங்கள் இருக்கிற வரைக்கும் நல்ல வெப்பம் வந்து இருந்ததை பார்க்க முடியுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இன்று அல்லது நாளை, இன்னைக்கு இல்லைனா கூட நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மாவட்டங்கள், இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய எச்சரிக்கை கொடுக்கப்பட போகிறது. வீடியோவை ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். காற்றுடைய அந்த குவிப்பும் மழையுடைய தாக்கமும் அதீதமாக வந்து இருக்க போகுது. வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய வாரங்கள், காலங்கள்னு சொல்கிறத விட டாப் இடத்தை வட தமிழகம் பிடிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகம் வட தமிழகம் மீன் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற இந்த பகுதிகள் எல்லாம் அடிக்கடி கன மிக கனமழை பதிவாகும். அடிக்கடி மாலை இரவு வந்து விட்டாலே மேகக்குவியல்கள் இந்த மாவட்டத்தில் சிவக்கத் தொடங்கும். ஓகேங்களா? இந்த மாவட்டங்களில் மழையானது பொழியக்கூடும். என்ன ப்ரோ கன்ஃபார்மான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் எல்லாம் யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுவடை அப்படின்றது கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நெல் அறுவடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது இந்த மாவட்டங்கள் எல்லாமே. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய அறிவிப்பு அப்படின்றது இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அவங்களாம் வந்து ஏகப்பட்ட பயிர்கள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நெல் அறுவடையெல்லாம் எதனா பண்ணணுன்னா இன்றைக்கே கூட பண்ணிடுங்க. ஓரளவு முதிர்ந்து விட்டது, நெற்பயிர் வந்து பார்த்திங்கன்னா காய்ந்து விட்டது அப்படின்னா அறுத்துருங்க, பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரு பத்து நாள் போகட்டும், இன்னும் ஒரு ஐந்து நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னா டெஃபினெட்லி கண்டிப்பாக வந்து மாற்றத்திற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் தென் மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம்ன்றது இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த மாவட்டங்களில் பரவலான நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அது கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு கிட்ட அடுத்தடுத்து வரப்போகின்ற நாட்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது நம்மளால் வந்து உணர முடிகிறது. ஓகேங்களா? இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு தகவல்.
அதாவது குறிப்பாக வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் வெப்பசலனத்திற்கு ஏதுவான மழையும் ஏதுவான காலமும் இருப்பதாக நான் நினைக்கிறேன் அடுத்த அப்கமிங் வரப்போகிற டேஸு. ஸோ அதனால் வந்து டெஃபினெட்லி கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் ஒன்று ஒன்றா அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் நிச்சயமாக பல மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வட மாவட்டத்துடைய வட மாவட்டத்துக்கு தான் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. அப்படிலாம் வந்து கிடையாது. வட மாவட்டம் தென் மாவட்டம் அப்படின்றதெல்லாம் இதில் கிடையாதுங்க. எல்லா மாவட்டத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.